இந்த சுற்றுலாத்துறையினுடைய வளர்ச்சி கண்டுகொண்டிருக்கிற இந்த சந்தர்ப்பத்திலே மிகவும் பொருத்தமான ஒரு இடத்திலே இன்று இந்த உள்ளூர் தொழில் முயற்சியாளர்களுக்குரிய விற்பனை நிலையம் திறந்திருக்கப்பட்டது உண்மையிலே மகிழ்ச்சிக்குரிய விடயமாக இருக்கின்றது. என்றால் மக்கள் நாடி வருகின்ற அல்லது மக்கள் தேடி வருகின்ற இடங்களிலே இவ்வாறான விற்பனை நிலையங்களை அமைத்துக் கொள்வதன் மூலம் சுற்றுலாவிகள் தங்களுடைய உள்ளூர் உற்பத்தி பொருட்களை, எங்களுடைய பொருட்களை கொள்வன செய்யக்கூடிய ஒரு ஏது நிலை ஏற்பட்டிருக்கின்றது. அந்த வகையிலே இந்த உற்பத்தி விற்பனை நிலையத்தின் மூலம் நான் நினைக்கிறேன் எங்களுடைய உள்ளூர் மாவட்டத்திலே அல்லது யாழ்ப்பாண மாவட்டத்திலே அல்லது வடமாகாணத்திலே அல்லது இலங்கையில் இருக்கின்ற பலர் இந்த உள்ளூர் உற்பத்தி பொருட்களை தேடி செல்லுகின்ற நிலை காணப்படுகின்றது. ஆகவே நான் நினைக்கின்றேன் எங்களுடைய தொழில்துறை திணைக்களம் இதிலே அனைத்து வகையான உற்பத்திகளையும் இங்கே விற்பனை செய்வதற்குரிய ஒரு ஏது நிலை ஒன்றை உருவாக்குமா இருந்தால் நிச்சயமாக அதன் மூலம் நல்ல பயனை பெற்றுக் கொள்ள முடியும். அந்த வகையிலே மாவட்டத்துடைய இந்த தொழில் முயற்சியாளர் சங்கம் மிகவும் வினைத்திறனாக செயற்பட்டு இத்தகைய ஒரு நல்ல ஆரோக்கியமான சூழலிலே இதனை ஏற்பாடு செய்வதற்கு அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை கூறி விடைபெறுகின்றேன். நன்றி.